வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகம் ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன் இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். குரு பகவான் கடந்த மே மாதம் 1ஆம் தேதி அன்று மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். கடக ராசிக்காரர்களுக்கு 6, 9க்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் ராசிக்கு 11வது இடத்தில் அமர்ந்திருக்கிறார். குணமிகு வியாழ குரு பகவானே மனமுல வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ குருபரநேசா கிரக தோஷமின்றி கடாசித்தருள்வாய். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11வது இடத்தில் அமர்ந்து 5ஆம் பார்வையாக ராசிக்கு 3வது இடத்தையும், 7வது பார்வையாக ராசிக்கு 5வது இடத்தையும், 9ஆம் பார்வையாக ராசிக்கு 7வது இடத்தையும் பார்வை செய்கிறார். ஏற்கனவே அஷ்டம சனியால ரொம்ப அவதிப்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. கடகராசிக்காரர்கள் உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் வந்து எனக்கு கேட்குது. ஏற்கனவே அஷ்டம சனியால அவதிப்பட்டு இருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சியாவது எங்களுக்கு ஒரு நல்ல பொற்காலத்தை கொடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கக்கூடியது எங்களுடைய காதுல பிரதிபலிக்குது. நாம கொஞ்சம் வீடியோ தாமதமாக தான் பதிவு செய்கிறோம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படிலாம் பலன் கொடுக்கும் அப்படின்னீங்கன்னா, கடகராசிக்காரர்களுக்கு அந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய எல்லா நட்சத்திரங்களுமே நட்பு நட்சத்திரங்கள், சரிங்களா? அதாவது கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் கடகராசிக்கு நட்பு கிரகம் மூலமாக தான் குரு பகவான் வந்து பயணம் செஞ்சுட்டு இருக்கிறார். அதாவது கடகராசிக்கு நட்பான கிரகத்துடைய நட்சத்திரத்துல தான் குரு பகவான் வந்து பயணம் செய்துட்டு இருக்கிறாரு. அதனால கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல ஒரு வித பலன்களையே கொடுக்கும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து அவரு ராசிக்கு 11வது இடத்துல அமர்ந்திருக்கிறார். அதுவே ஒரு சிறப்பான பலன்கள் இல்லைங்களா? உங்களுடைய அபிலாசைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய வருடமா இந்த வருடம் அமையும். இது வரைக்கும் அஷ்டம சனியால ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருந்தீங்க. கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய அவதிகள் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், சரிங்களா? குரு பகவான் ராசிக்கு 11வது இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அதனால உங்களுடைய எண்ணங்கள், அதாவது நியாயமான எண்ணங்கள், இது எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய காலமா இந்த காலம் உங்களுக்கு அமையும். 6, 9க்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 11வது இடத்துல. அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிரிகளுடைய தொல்லைகள்லாம் இனிமேல் வந்து குறைஞ்சிரும். வழக்குகள் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து தீர்ந்துரும். கடன் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த வருஷம் நீங்க கட்டி முடிப்பீங்க. சரிங்களா? அதுக்கான வழிவகைகள் நிச்சயமா இந்த வருஷம் உங்களுக்கு பிறக்கும். அப்பா வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்டா இப்படி கடனால அவதிப்பட்டுட்டு இருக்கிற, என்னடா நான் உனக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட் கொடுக்குறேன், இதை வச்சு நீ கடனை கட்டு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அப்பா வந்து சப்போர்ட் பண்ணுவாரு. அப்பாவுடைய அனுகிரகம் இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு தந்தையுடைய உதவி இந்த வருடம் நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? அப்புறம் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது இடத்தை பார்க்கிறாரு. 3 அப்படிங்கிறது தான் முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம். அப்ப உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே கை கூடக்கூடிய வருஷமா இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இது வரைக்கும் நீங்க எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அதுல தோல்வியை தழுவுனீங்க அப்படின்னா, இனி நீங்க ஒரு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? 11 கூடியவர் உங்களுடைய மூன்றாவது இடத்தை பார்க்கிறார். அப்ப காரிய வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். முதலாவது வெற்றி ஸ்தானமும் மூன்றாவது இடம்தான். அதனால கடகராசிக்காரர்கள் இனி எடுக்கக்கூடிய முயற்சிகள் யாவும் நிச்சயமாக வெற்றி பெறும். சரிங்களா? சின்ன சின்ன அலைச்சலை கொடுப்பாரு. சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நீங்க வந்து அடிக்கடி டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது மாதிரி இருக்கும். வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்கத்தில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இனி கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்து வேலை பார்க்கறது மாதிரியான சூழ்நிலைகளை இந்த வருஷம் குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், ஆனாலும் உங்களுக்கு அதுக்கான பலனும் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது உங்களுடைய தைரிய வீரியம் அதிகரிக்கும். இது வரைக்கும் கொஞ்சம் கோலத்தனமா இருக்கிறீங்க அப்படின்னா இனிமேல் வந்து நல்ல தைரியமா ஒரு காரியத்தை நீங்க துணிஞ்சு இறங்கி செய்வீங்க. அதே மாதிரி இளைய சகோதரத்தோட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த வருடம் ஒரு உங்களுக்குள்ளார கருத்து உடன்பாடு வரும். சரிங்களா? கருத்து வேறுபாடு நீங்கி கருத்து ஒற்றுமை வரும். ரெண்டு பேர்த்துக்குள்ளார ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். குழந்தை இல்லாம இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த மூன்றாவது இடத்த குரு பகவான் பார்க்கிறார் அப்படிங்கிறதுனால இனி வந்து புத்திர பாக்கியம் பெறுவதற்கான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த வருஷம் நிச்சயமா உங்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பா உண்டு. சரிங்களா? அதே மாதிரி திருமண முயற்சிகள் கைகூடி வருங்க. காதல் திருமணம் செய்துக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் தைரியத்தை குரு பகவான் கொடுப்பாரு. அதே மாதிரி வீட்லேயும் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? சரி, இந்த கல்யாணத்தை நாங்களே பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸும் ஒத்துக்குவாங்க, பெரியவங்களும் ஒத்துக்குவாங்க. உங்களுடைய திருமணத்துக்கு நல்ல ஒரு மதிப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். சரிங்களா? அதனால இந்த வருஷம் வந்து கடகராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் உண்டு, புத்திர பாக்கிய யோகம் உண்டு, நல்ல வேலையும் நிச்சயமா கிடைக்கும். சரிங்களா? ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், நல்ல வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு வந்து பாராட்டு பரிசு இது எல்லாமே கிடைக்கும். இந்த வருஷம் வந்து ரொம்ப சிறப்பான வருஷமாக தான் உங்களுக்கு வந்து அமையும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு அஞ்சாவது இடத்த குரு பகவான் பார்க்குறாரு. புத்திர பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? இது வரைக்கும் ரொம்ப நான் செலவு பண்ணியிருக்கேன் அல்லது எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு இன்னும் குழந்தையே இல்லையே அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் புத்திர பாக்கியம் உண்டு.
பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் ஒரு சுமூகமான முடிவுக்கு வரும். ஒரு சாதகமான முடிவுக்கு வந்து பூர்வீக சொத்து இந்த வருடம் உங்களுக்கு கையில் கிடைக்கும். பாக பிரிவினை செய்ய முடியல, பிரச்சனையாக தான் கிடக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் இந்த வருஷம் வந்து ஒரு சுமூகமான முடிவுக்கு வரும். சரிங்களா? அதனால பாக பிரிவினை மூலம் உங்களுக்கு சொத்துக்கள் சேரணும், கிடைக்கணும் அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இது வரைக்கும் ஏதாவது கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க, சொத்துக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வருஷம் அவங்களாம் வந்து ஒற்றுமையாக வந்து உங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க. அதனால இந்த வருஷம் ரொம்ப சிறப்பான வருஷமாகவே உங்களுக்கு வந்து அமையும். அப்புறம் மகிழ்ச்சியான இடங்களுக்கு சுற்றுப்பயணம்லாம் போயிட்டு வருவீங்க. மகிழ்ச்சியான இடங்களுக்கும் கூட சேர்த்து ஆன்மீக பயணமாக சுற்றுப்பயணங்கள்லாம் போயிட்டு வருவீங்க. சரிங்களா? இந்த வருஷம் குலதெய்வ வழிபாடு எல்லாரும் குடும்பத்தோடு சேர்ந்து போய் செய்வீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களை கூட்டிகிட்டு போயிட்டு குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு முன்னோர்களுடைய அனுகிரகத்தாலையும் ஆசீர்வாதத்தாலையும் இந்த வருடம் நிச்சயம் புத்திர பாக்கியம் உண்டு. ராசிக்கு 7வது இடத்துலையும் குரு பகவானுடைய பார்வை விழுகுது. சரிங்களா? அதனால திருமண முயற்சிகள் இது வரைக்கும் எடுத்து எங்களுக்கு கைகூடி வரல அப்படின்னு கவலைப்படக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக திருமண பேச்சுவார்த்தை நடைபெறும். பேச்சுவார்த்தை நடைபெறது மட்டும் கிடையாதுங்க, கண்டிப்பாக திருமண காரியம் கைகூடி வரும். இப்போ எடுக்கக்கூடிய முயற்சி தான் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். சரிங்களா? இது வரைக்கும் நான் எத்தனை பக்கம் பொண்ணு பார்த்தேன், மாப்பிள்ளை பார்த்தேன், எனக்கு அமையல அப்படின்ட்டு புலம்பிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இனிமேல் திருமண பேச்சுவார்த்தை எடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமா அந்த திருமணம் வெற்றி பெறும். அதே மாதிரி காதல் திருமணம் செய்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கும் கண்டிப்பாக இந்த வருஷம் காதல் திருமணம் நடக்கும். வீட்லேயே வந்து பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்குவாங்க. சரிங்களா? அப்புறம் கூட்டு தொழில் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். யாராவது பெரிய நபர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வருவாங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு யாராவது திடீர்னு உங்களுக்கு ஒருத்தர் வந்து அறிமுகம் ஆவாங்க. அந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் அல்லது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய உதவி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்குது அந்த பிஸ்னஸில் அப்படின்னா இந்த வருஷம் அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகி நல்ல கூட்டு தொழில் அப்படிங்கிறத ஒற்றுமையாக செய்வீங்க. சரிங்களா? அதனால கடகராசிக்காரர்கள் அஷ்டம சனியோட பிடியில் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாலுமே இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு நற்பலன்களையே கொடுக்கும். ஏன்னா நட்பு கிரகத்திலேயே பயணம் செய்துட்டு வர்றாரு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து அப்பாடா அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விடுற அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். காரிய தடைகள் நீங்கும். நீங்கள் நினைச்ச காரியம்லாம் இந்த வருஷம் கைகூடி வரும். பொருளாதாரத்தில் பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. நீங்கள் நினச்ச இடத்துக்கு ப்ரொமோஷன் வந்து கிடைக்கும். அதே மாதிரி நினச்ச இடத்துக்கு டிரான்ஸ்ஃபரும் கிடைக்கும். சரிங்களா? நல்ல பொருளாதாரம், நல்ல ஒரு மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது இந்த ஆண்டு நிச்சயம் உங்களுக்கு உண்டு.
எப்படி இருந்தாலும் அஷ்டம சனியுடைய தாக்கமும் கொஞ்சம் இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமை அப்படிங்கிறது அவசியம். எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. நல்லா ஆழ்ந்து யோசிச்சு அதுக்கப்புறமா ஒரு முடிவு எடுக்கணும், சரிங்களா? அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் வந்து கவனம் தேவை. முக்கியமாக வந்து பணம், இது வரைக்கும் எங்கேயாச்சும் வெளியில கொடுத்துருக்குறேன், அந்த பணம்லாம் என் கையில் வந்து சேருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த வருஷம் கிடைக்கும், சரிங்களா? 11வது இடத்துக்கு குரு பகவான் வந்துட்டார் அப்படிங்கிறதுனால வெளியில அங்கங்கே லாக் ஆகி இருக்கக்கூடிய பணமெல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறந்த நற்பலன்களையே கொடுக்கும். தொழில், வேலை, அதே போல திருமண சுப காரியங்கள் இது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். வெளிநாடு போகலாமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போகலாம். ஆடை ஆபரணம் இது எல்லாமே உங்களுக்கு சேரும், சரிங்களா? ஆபரணம் ஏதாவது புதுசாக வாங்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் வாங்கலாம். மூன்றாவது இடத்த குரு பார்க்கறார் அப்படிங்கிறதுனால இந்த வருஷம் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆபரணம்லாம் நிறைய சேரும். அஷ்டம சனியோட பிடியில இருந்தீங்க அப்படின்னா கூட உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு முடிவு எடுக்கும்போது நல்லா ஆழ்ந்து யோசிச்சு முடிவெடுங்க. மற்றபடி இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பான பலன்களையே கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பரிகாரம் என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுக்க தான் காத்திருக்குது. இருந்தாலும் அஷ்டம சனி அப்படிங்கிறது உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறதுனால நீங்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வருவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. கோவில்களுக்கு நல்லெண்ணெய் வாங்கி தீபம் போடுறதுக்கு தானமாக கொடுத்துட்டு வாங்க, அது உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுக்கும். உடல் ஊனமுற்றோர்கள், மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்துட்டு வாங்க. காக்கைக்கு தினமும் சாதம் வச்சுட்டு வாங்க. அதே மாதிரி முதியவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் உங்களால் முடிஞ்சதை செய்துட்டு வாங்க. யாருக்காவது மருத்துவ உதவி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கும் நீங்கள் அதை செய்துட்டு வாங்க. இது போன்ற செயல்களை செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவே பரிகாரமாக அமையும். குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறந்த நற்பலன்களையே கொடுக்கும். கடகராசிக்காரர்கள் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்யுங்க. ஜோதிட உலகம் சேனலுக்கு நீங்கள் முதல் பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னா ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்த நல்லுள்ளங்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிட உலகம் வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. குரூப்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லிங்க் டச் பண்ணிட்டு குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் கடகராசிக்காரர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை ஜோதிட உலகம் சேனலில் எங்களோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.